மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டி மாடியா.
ஏசி பாண்டி மாடு கட்டில்.
மதுரை மாவட்டம் கே புதூர் ஏசி பாண்டியன் மாடு
கட்டில் மெத்த கட்டில் மெத்த கட்டில்.
மெத்த கட்டு.
அண்ணன் படுத்துக்கே இருக்கலாம்.
அவர் அண்ணன் படுத்துக்கிட்டே சிங்கப்பூர்ல படுத்துக்கிட்டே மஞ்சள் மாட்டை பாத்துக்கிட்டு இருக்காரு. அங்க ஒரு 100 பேர்த்த கூட்டி வச்சு என் மாடு வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஜல்லிக்கட்டு போட்டியை காண வந்திருக்கும் தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்க தலைவர் திரு ஜே ஜெகதீசன் அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது ஜல்லிக்கட்டு பேரவை.
சூப்பர் சூப்பர். ஏசு பாண்டியன் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஜல்லிக்கட்டு போட்டியை காண வந்திருக்கும் தொழில் வர்த்தக சங்க செயலாளர் ஸ்ரீதர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
சாய்பாபா நாகமலை முத்துவேல் சுடலை மாடு கோயில் மாடு.
நல்ல பாட்டு.
சுடலை மாடு கோயில் மாடு விழாக்குடி
இந்த மாதிரி அள்ளிடுவா.
நினைவாக தாண்டிப்பட்டி சங்கர் மாடியா.
இந்த மாதிரி சூப்பர் மாதிரியா.
அண்ணே பரிசு சொன்னேன்.
ரைஸ் வழங்கும் அண்டா.
மாடு வெற்றி விட்டது.
ரைஸ் வழங்கும் அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடுகள் பரிசை வாங்கிக்கங்கண்ணே.
திருச்சி லால்குடி முத்துராஜபுரம் சசி மாடு போர் வீரன் ஜல்லிக்கட்டு பேரவை மாடு.
கட்டில் ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் கட்டில்.
ஒரு கட்லு. திருச்சி லால்குடி முத்துராஜபுரம் சசி மாடு போர் வீரன் ஜல்லிக்கட்டு பேரவை உத்தம சீலி. ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் பிடி யாரா?
தம்பி தொந்தரவு பண்ணாத, அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்காத, மாடு பிடிக்கிறவனுக்கு தொந்தரவு கொடுக்காத. ஒருத்தனை கெடுத்து பிடிக்கிறாங்க.
விட்டுறாத விட்டுறாத.
ஏழு
மாடு பிடி மாட்டேன்.
மாடு பிடி மாடு.
ஏய் 40 நம்பரு அவன் பிடிச்சதை பிடிக்கிற குடுப்பா. கொட்டாய குரூப்ஸ் மருதாந்தலை மாவீரன் சக்தி நினைவாக சவரியார் பட்டினம் ஜனாமாடி.
கட்டில் கட்டில். இந்த மாதிரி கட்டில்.
மாட்டின் பேர் கபாலி.
இந்த மாடுக்கு கட்டில்.
மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள் இந்த மாதிரி சைக்கிளாப்பா. ஏய் சைக்கிள் கொடுத்துருவோம். மாடுகள் வாங்கிக்கிறானே, சைக்கிள் வாங்கிக்கங்க, இங்க வாங்கிக்கங்க.
ஜல்லிக்கட்டு போட்டியை காண வருகை தந்துள்ள சத்தியம் செந்தில் அவர்களையும், ஜல்லிக்கட்டு போட்டியை காண வருகை தந்துள்ள நிப்பான் அவர்களையும், மாநில அப்பள சங்க தலைவர் திருமுருகன் அவர்களையும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் தமிழ்நாடு வர்த்தக சங்கத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
வாலாந்தூர் கே சுப்பையா தேவர், வாலாந்தூர் கே சுப்பையா தேவர் சார்பாக வந்த மாடு செகண்ட் கே புளியங்குளம் கடலன் ஐயங்கார் பேக்கரி. மாட்டின் பேர் ரோலக்ஸ். பெரிய மாடியா
கட்டில். இந்த மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் கட்டில்.
தம்பி.
ஆஹா பாருங்க சப்பா.
பேக்கரி மாடு, பேக்கரி மாடு வர்ற மாடு பேக்கரி மாடு போடுற மாடு முட்டை பவுசா பிஞ்சு விழுந்தவங்க அப்படி முட்டை பவுசா சாப்பிட்டு வளர்ந்த மாடு பேக்கரி மாடு.
அது உள்ளே உள்ளே நொறுக்குது.
செகண்ட் பாலந்தூர் கே சுப்ராதேவ் சார்பாக வந்த மாடு செகண்ட் கே புளியங்குளம் கதிரவன் ஐயங்கார் பேக்கரி. மாட்டின் பேர் ரோலெக்ஸ். சாரி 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 ரெட்ரோஸ் பெரிய மருந்து மாடு. தம்பி பேக்கரி மாடு நல்லா கொண்டு கொண்டு வளர்த்து வச்சிருக்காரு. முட்டை புதுசா சாப்பிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். கேக்கு முட்டை புதுசா சாப்பிட்டுருக்கு.
இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காண வருகை தந்துள்ள மாநில அப்பண சங்க தலைவர் திருமுருகன் அவர்களையும், ரோட்டரி முன்னாள் கவர்னர் திரு ஆறுமுக பாண்டியன் அவர்களையும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக எலும்பின் அமைப்பு சார்பாக வருகிறார்.
இந்த மாட்டுக்கு கட்டில் ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் கட்டில்.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா டை ஆ ஆ ஆத்தாடி ஆத்தா முட்டை பப்ஸ் கொலோசு ஆத்தி என்ன இந்த நொறுக்கு நொறுக்கி பிடிச்ச பேக்கரிக்கால முட்டை பப்ஸ் வேலை செய்யுது. மாடு வெட்டி விட்டுறது. கீழதானம் நாராயணன் காலை சார்பாக நாமக்கல் மாவட்டம் கரியாம்பட்டி ஏகேசி குரூப்ஸ் பூமாறன் மாடு. மாட்டின் பேர் வெற்றி.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
கீழதானியம் நாராயண் சார்பாக நாமக்கல் மாவட்டம் கரியாம்பட்டி ஏகேசி குரூப்ஸ் பூமாறன் வெற்றி. பிடிச்சுக்க ஒரு ஆள் பிடி, வாழை பிடிக்காத, கொம்பு பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது, மாட்டுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது தம்பி. பண்ணீங்கன்னா அதிகாரி உங்களை டிஸ்கவுண்ட் பண்ணி விடுவாங்க.
கொஞ்சம் உயரமா இருக்கணும் குச்சி, கொஞ்சம் உயரமா இருக்கணும். குட்டை 2 அடி தான் இருக்கு குச்சி.
ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, பிடிச்சுக்க ஒரு ஆள் பிடி. அருமனை சூப்பரா மாடு வெட்டி விட்டுது தம்பி. சர்க்கோஸ் அடிக்குது. மதுரை முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் வேலு மாடு. மதுரை முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் வேலு மாடு. ஒரு பெரிய அண்டா வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு பெரிய அண்டா. புடிச்சுக்க ஒரு ஆள் பிடி. ஆறுமடா ஆறுமடா வாடா வாடா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்டா இல்ல ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் யாரா கியர் மாத்திரவே மாட்டேன், அதான் தானே போகுது. டாப் கியரை போடுறேன். மாடு வெட்டி விட்டா அது பரிசு கொடுத்து
மாடை வேகமா கொண்டு வாப்பா.
தம்பி. மாட்டை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க நண்பா.
லேட் இல்ல, ஒரு மாடு லேட் பண்ணாங்க, வேகமா வா உள்ள.
திருச்சி மாவட்டம் காசாமலை ஜெகன் மாடு. திருச்சி மாவட்டம் காசாமலை ஜெகன் மாடு. ஒரு சைக்கிள் எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள். எலும்பின் அமைப்பு வழங்கும் ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்டம் காசாமலை ஜெகன் மாடு ஒரு சைக்கிள்.
சைக்கிள் ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள். ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்.
இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள கத்தார் நாட்டிலிருந்து காண வருகை தந்துள்ள திரு மகாதேவன் சார் அவர்களை ரைஸ் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
திருச்சி மாவட்டம் காஜாமலை செகண்ட் ஜெகன் மாடு ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்டம் காஜாமலை ஜெகன் மாடு ஒரு சைக்கிள். பரிசு பணம் கொட்டுது.
ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்.
விட்றா தம்பி, ஒரு ஆள் தான், வேற ஆள் போகாத பின்னால. ஏய், ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் என்னடா பண்ற? ஏய், ஏழாம் நம்பர் என்னடா பண்ற? விட்றா, ஐம்பாடு போட்டு அவன் டிவிசி பிடியில போற மாதிரி போறேன். மாடு பிடி மாடு வாடா. திருச்சி மாவட்டம் திருவச்சிப்பட்டி சக்தி மாடு
சைக்கிள். இந்த மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் சைக்கிள்.
ஒரு திருச்சி மாவட்டம்
மாடு அறுத்து விடுப்பா, வேகமா அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா, வேகமா அறுத்து விடுப்பா மாடை.
திருவச்சிப்பட்டி சக்தி மாடு. தம்பி மாடு சூப்பர் மாடு பிடிச்சுக்க. Super super மாடு வெற்றி விட்டது. மதுரை முத்துப்பட்டி மாவீரன் மாடு மட்டா, மாட்டின் பேர் மட்டா. சில பேர்களை சொல்லக்கூடாதுன்னு இருக்காங்க, மன்னிச்சுக்கோங்க. அதிகாரி உத்தரவு. மதுரை மாடு முத்துப்பட்டி மாவீரன் கணேசன் மாடு
ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி விட்டது. ஏ ஆர் ஜெயமூர்த்தி பெரிய கோட்டை திமுக தலைவர் பொதுக்குழு உறுப்பினர் சிவகங்கை மாவட்டம் அறங்காவலர் மாடு ஒரு பெரிய அண்டா.
ஏய் எந்திரி வேலை வேணாம். இந்த போன மாட்டுக்கு ராஜா ஒரு குணத்தனன் வழங்கும் 1000 ரூபாய். மாட்டுக்கு வாங்கிக்கங்க. அண்ணா இந்த 1000 ரூபாய் வாங்கிக்கங்க. மாட்டுக்கு வாங்க. இந்த போன மட்ட மாட்டுக்கு 1000 ரூபாய் வாங்கிக்கங்க. வாங்க. ஏய் வாடா, வாங்க வாங்கிக்கங்க.
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிறுமன் சீரம்பட்டி மகா பிரதர்ஸ் இன்ஜின் குட்டா
அண்டா ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் அண்டா.
இன்ஜின் குட்டா.
வர்த்தக சங்கம் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி ஒரு ஆள் பிடிப்பா. தம்பி நண்பா விட்டுறாம போ, விட்டுறாம போ.
எங்களது ஜல்லிக்கட்டு விழாவை காண பெங்களூரில் இருந்து வருகை தந்துள்ள திரு கிறிஸ்டோபர் அவர்களையும் அவர்களது குழுவினரையும் வரவேற்கின்றோம்.
மாடு பின்னாடி. பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் சார்பாக
இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காண வருகை தந்துள்ள MMG group Ganesan sir அவர்களையும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக வரவேற்கின்றோம்.
மதுரை மாவட்டம் ஆழ்வார்புரம் டி மருது புறா பாபு பிரதர்ஸ். மாட்டின் பேர் கர்ணன்.
அண்டா. இந்த மாட்டுக்கு அண்டா, பெரிய அண்டா.
ஒரு பெரிய சூப்பர் சூப்பர் அருமை மாடியா மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் எம் குண்டத்தூர் பாண்டிவாச்சார் மாடு காவேரி ஆண்டி மாடு ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் எம் குண்டத்தூர் பாண்டிவாச்சார் மாடு காவேரி ஆண்டி.
இந்த பேச்சுக்கு கடைசி 5 மாடு தான். இந்த பேச்சுக்கு சார் பார்த்து சொல்றாங்க, டிஎஸ்பி சார் பார்த்து சொல்றாங்க.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த பேட்ச் ரெடி பண்ணிக்கோங்க சார். அடுத்த மாடு வீரர்கள் பேச்சு ரெடியா இருக்கட்டும். டிஎஸ்பி சார் சொல்றாங்க கடைசி 5 மாடு, கடைசி 4 மாடு, வர்ற மாடு கடைசி 4 மாடு.
அச்சம்பத்து KRP Kannan நினைவாக மித்ரன் ஒரு அண்டா, ஒரு அண்டா.
வந்து சார்.
அச்சம்பத்து KRP Kannan நினைவாக NK Mithran மாடு ஒரு பெரிய அண்டா.
பாருங்க. ஏய் தம்பி,
அச்சம்பத்து KRP Kannan நினைவாக NK Mithran ஒரு பெரிய அண்டா.
பெரிய அண்டா.
அத புடிடா குண்டா.
கொழுஞ்சிப்பட்டி சார் மாடுபிடி வீரர்கள் ரெடி பண்ணுங்க.
சூப்பர் சூப்பர்.